திமுகவில் முதல்வர் ஸ்டாலினுக்கு மிகவும் நெருக்கமான அமைச்சர் KNnehru அமலாக்கத்துறை ரெய்டால் ஆடி போயிருக்கிறார். லஞ்ச ஒழிப்புத்துறை, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை இப்படி ஊழலுக்கு எதிராக எத்தனை துறைகள் இருக்கிறதோ அத்தனை துறையிலும் அமைச்சர் KNNehru மீது வழக்கும் விசாரணையும் உள்ளது. முதல்வர் ஸ்டாலின் அமைச்சரவையில் உள்ள KNNehru மட்டுமின்றி Duraimurugan, Ponmudi, E V Velu, Senthil Balaji, I Periyasamy, Chakrapani, MRK Panneerselvam, KKSSR Ramachandran, Thangam Thennarasu, Raghupathi, Periya Karuppan, Thamo Anbarasan, Anitha Radhakrishnan, Gandhi உள்ளிட்ட அமைச்சர்கள் மீதும் மோசடி வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இப்போது அமைச்சர் KNNehru குடும்பத்தினரை குறிவைத்து நடத்தப்பட்ட ரெய்டால் முதல்வர் ஸ்டாலின் குடும்பம் வரைக்கும் கலக்கம் அடைந்துள்ளனர். திமுகவின் வளர்ச்சியிலும் திமுகவால் தான் அடைந்த வளர்ச்சியிலும் எக்ஸ்பிரஸ் வேகத்தில் சென்றவர் KNNehru. 1978 தீவிர அரசியலில் KNNehru இறங்கிய போது அரியநல்லூரில் மிளகாய் மண்டியும் புளியம்பாடியில் பால் சொசைட்டியும் வைத்து நடத்தி கொண்டிருந்தார். திமுக தலைவர் கருணாநிதிக்கு நெருக்கமான அன்பில் தர்மலிங்கம் ஆசியுடன் புள்ளம்பாடி யூனியன் சேர்மேன் ஆனார். 1989 MLAவான KNNehru மின்சாரத்துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்றார். மின்சாரம், பால்வளம், செய்தி விளம்பரம், தொழிலாளர் நலன், போக்குவரத்து, நகர்ப்புற வளர்ச்சி என்று அடுத்தடுத்து அமைச்சர் பதவிகளை வகித்த KNNehru தனது 25 ஆண்டு காலத்திற்கும் மேற்பட்ட அரசியல் வாழ்க்கையில் தன்னையும் பிரம்மாண்டமாக வளர்த்து கொண்டார். திருச்சி காணக்கிளியநல்லூரை சுற்றிய தோப்புகளும் விவசாய நிலங்களும் மட்டுமே நேருவின் குடும்ப சொத்தாக இருந்தன. இன்று நவீன ரைஸ் மில் முதல் பிரம்மாண்ட கட்டுமான நிறுவனங்கள் வரை முழுநேர அரசியல்வாதியாக இருந்து கொண்டே நேருவால் சேர்க்கப்பட்ட சொத்துக்கள் ஏராளம். 2011ஆம் ஆண்டில் நில மோசடி தடுப்புச் சட்டம் கொண்டுவரப்பட்டு அந்த வழக்கில் முதன் முதலாக கைது செய்யப்பட்ட அரசியல்வாதி என்ற பெருமை நேருவுக்கு உண்டு. தனக்கு எதிராக கட்சியில் யாரும் வளர்ந்துவிடக் கூடாது என்று ஸ்ரீரங்கம் தொகுதி திமுக MLA பழனியாண்டியை 32 கோடி ரூபாய் கல்குவாரி முறைகேட்டில் சிக்க வைத்த ஆடியோவிலும் நேரு பிரபலம். திருச்சி சிவா, முசிறி செல்வராஜ், மலர்மன்னன் உள்ளிட்டோர் நேருவால் பாதிக்கப்பட்ட உட்கட்சி பிரபலங்கள். அமைச்சராக இருந்தபோது சொத்து குவிப்பு வழக்கு, நில மோசடி வழக்கு மட்டுமின்றி போக்குவரத்து துறையில் 32 கோடியே 88 லட்சம் ரூபாய் நிதி மோசடி செய்த வழக்கிலும் நேரு வசமாக சிக்கினார். KN நேருவின் இரு கரங்களாக அவரது தம்பிகள் ராமஜெயம், ரவிச்சந்திரன் இருந்தனர்.
ராமஜெயத்திற்கு மணல், கிரானைட் விற்பனை, நிலக்கரி இறக்குமதி தொழில், ரவிச்சந்திரனுக்கு கட்டுமானம், ரியல் எஸ்டேட் தொழில். ராமஜெயம் மரணமடைந்து விட்டார். அவர் நடத்திய தொழில்களை குடும்பத்தினர் கவனித்து வருகின்றனர். ரவிச்சந்திரன் நடத்தும் கட்டுமான நிறுவனங்களில் கடந்த 2018ஆம் ஆண்டு வருமான வரித்துறை சோதனை நடத்தி கணக்கில் வராத பல கோடி ரூபாய் பணமும் கிலோ கணக்கில் தங்கமும் பறிமுதல் செய்யப்பட்டது. KN Nehru மற்றும் அவரது சகோதரர்களின் வங்கிக் கணக்கில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்ததும் கண்டறியப்பட்டது. வருமான வரித்துறையை தொடர்ந்து இப்போது சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக அமலாக்கத்துறை சோதனை நடத்தியுள்ளனர். சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட KN Nehru குடும்பத்தினருக்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடைபெற்றுள்ளது. காற்றாலை, சோலார், மின் உற்பத்தி, கட்டுமானம், ரைஸ் மில், ரியல் எஸ்டேட் உள்ளிட்ட பல்வேறு தொழில்களில் சட்டவிரோத பணப்பரிமாற்றமும் 500 கோடி ரூபாய்க்கும் மேல் வருமான வரி ஏய்ப்பும் நடந்துள்ளதாகவும் அமலாக்கத்துறை சோதனையில் ஹார்ட் டிஸ்க், லேப்டாப் உள்ளிட்ட ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்தடுத்து சிக்கும் ஊழல் அமைச்சர்களால் ஆட்டம் கண்டுள்ளது திமுக அரசு.
இவ்வளவு கேள்வி கேட்கறீங்களே, இன்றைய தினம் நேரு சகோதரர் மற்றும் அவருடைய சார்ந்த நிறுவனத்தெல்லாம் ரெய்டு நடத்திட்டு இருக்குது. ஒரு கேள்வியாவது யாராவது கேட்கறீங்களா? திமுகவை சார்ந்த எந்த நிறுவனத்திலாவது இப்படி நடைபெற்ற சம்பவத்தை ஒரு கேள்வி இதுவரை கேட்டிருக்கீங்களா? நான் பல முறை உங்கள் முன் தோன்றி ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் பேட்டி கொடுத்துருக்கேன். ஒரு முறை கூட திமுக பற்றி கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. திமுக தலைவர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க, முதலமைச்சர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க, துணை முதலமைச்சர்கிட்டையும் கேட்க மாட்டேங்கிறீங்க. எந்த கேள்வி கேட்டாலும் பதில் தர நான் தயார். நாட்டு மக்களுடைய பிரச்சனையை குறித்து.
நான் விசைத்தறி சொன்னீங்களே.